1650 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு அப்ரூவ்டு லேண்ட் ஒன்று சேல்ஸ்க்காக வந்திருக்கு. அதாவது 33க்கு 50 சைஸு. ஸோ 33 அடி ஃப்ரண்டேஜ், நீளம் பார்த்தீங்கன்னா 50. ஸோ 33க்கு 50, 1650 ஸ்கொயர் ஃபீட்டு. எங்கே இருக்குன்னா மணப்பாக்கம் பக்கத்தில் கொளப்பாக்கத்தில் இருக்குது. ஸோ டிஎல்எஃப்ல நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா டிஎல்எஃப்ல இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பக்கம். ஒரு நல்ல ஒரு அருமையான லொக்கேஷனு. அது மட்டும் இல்லை, இது என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மெயின் ஃப்ரண்ட் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு 40 அடி பெரிய சிமெண்ட் ரோடாக இருக்குது. ஸோ 40 அடியில் இப்போது ரோடு கிடைக்கிறதே பெரிய அபூர்வம். ஸோ இங்கே 40 அடியில் ஒரு ஃப்ரண்ட் பெரிய சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு 120 மீட்டர்லேயே மெயின் ரோடு இருக்குது. ஸோ மணப்பாக்கம் போகிற மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 120 மீட்டரில் இருக்குது. ஸோ இங்கேருந்து பார்த்தாலே அந்த ரோடு தெரியுது பாருங்கள், கார் பைக்லாம் போகுது. அதுதான் மெயின் ரோடு. ஸோ ரொம்ப ரொம்ப பக்கத்தில் மெயின் ரோடு பக்கத்தில் இருக்குது. சவுத் ஃபேஸிங் பார்த்தது போல் இருக்குது. இந்த ஏரியாவுமே நல்லா மாசாக ஒரு டீசெண்டான லொக்கேஷனாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நேரில் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப அழகான டீசெண்டான லொக்கேஷன். அது மட்டும் இல்லாமல் நம்ம கொளப்பாக்கத்தில் இருக்கோம். ஸோ கொளப்பாக்கத்தில் மெயினான பிராண்டட் ஸ்கூல் எல்லாம் பக்கத்துலேயே வரும். ஸோ இதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு PSBB millennium school, Sri Omega international school, Saint Francis school, Velammal school அப்படின்னு எல்லா மெயினான ஸ்கூல்ஸுமே இருக்குது. டிஎல்எஃப் ஐடி பார்க்கும் பக்கத்தில் இருக்குது. ஸோ அதனால் இந்த இடத்த பார்த்துட்டு உடனே வந்து புக் பண்ணிங்க. இதனுடைய ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு பார்த்தீங்கன்னா 7800 ரூபா, 7800. நெகோஷியபிள் பண்ணுவாங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி தரலாம். ஸோ போரூர் ஜங்ஷனுக்கும் பக்கத்தில் இருக்குது. இதை வந்து நேரில் பாருங்கள். இன்றைக்கி பார்த்துட்டு இன்றைக்கே உடனே வந்து புக் பண்ணிங்க. அந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.